மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி சொத்து வரி ஊழல் எதிரொலி. மேயர் இல்லை, மண்டல தலைவர்கள் இல்லை, மதுரை மாநகராட்சி நிர்வாகம் ஸ்தம்பிப்பு. அமைச்சர்கள் தியாகராஜன், மூர்த்தி இடையே தொடரும் ஈகோ. இருநூறு கோடி சொத்து வரி ஊழல் விசாரணை என்னாச்சு? சென்னைக்கு அடுத்தபடியாக பெரிய மாநகராட்சி மதுரை மாநகராட்சி தான். இருபது லட்சம் மக்கள் தொகையுடன் நூறு வார்டுகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்டிடங்களுக்கான சொத்து வரியை பதிவு செய்வதில் முறைகேடு செய்து இருநூறு கோடி வரை மெகா ஊழல் நடந்தது வெளிச்சத்திற்கு வந்தது. இதில் அமைச்சர் தியாகராஜன் ஆதரவு மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்த், உதவி கமிஷனர் உட்பட இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டனர். திமுக தலைமையிடம் உத்தரவுப்படி ஐந்து மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்தனர். தொடர்ந்து மேயர் இந்திராணியும் ராஜினாமா செய்தார். MaduraiMayor பதவி கூடுதல் பொறுப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த துணை மேயர் நாகராஜிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் புதிய மேயர் தேர்வு ஜவ்வாக இழுக்கிறது. இதற்கு காரணம் அமைச்சர் தியாகராஜன் மற்றும் அமைச்சர் மூர்த்தி இடையே நிலவும் ஈகோ பிரச்சனைதான் காரணம் என உடன்பிறப்புகள் குமுறுகின்றனர். வார்டு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசி தீர்ப்பதற்காக மாதந்தோறும் மாமன்ற கூட்டம் மேயர் தலைமையில் நடைபெறும். இந்த கூட்டம் கடந்த செப்டம்பர் மேயர் இந்திராணி தனது பதவியை ராஜினாமா செய்ததால் அன்று முதல் தற்போது வரை நடக்கவில்லை. அதே நேரம் பொறுப்பு மேயரான துணை மேயர் தலைமையில் கூட்டம் நடத்த அரசு பலம் கொண்ட திமுக ஒப்புக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது.
ரெண்டு மினிஸ்டர்ஸுக்கு உள்ள, நான் அன்றைக்கே போன தடவை உங்களுக்கு சொன்னேன், ரெண்டு மினிஸ்டர்ஸுக்குள்ள ஈகோ பிரச்சனையில் தான் இது நிற்கிதுன்னு நான் போன மாமன்ற கூட்டத்தில் நான் வெளியே வரும்போது சொன்னேன். அவங்களுக்குள்ள ஒரு இதில் நிற்கிது, நான் போடுறதா நீங்கள் போடுறதான்னு. அதை தலைமை வந்து இது என்ன காட்டுதுன்னா Tamilnadu அரசோட இயலாமையைத்தான் காட்டுது. இதை வந்து அவங்க பார்த்து போடணும், இருபது லட்சம் மக்களை பார்க்கணும். அதான் மாமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு வேலையும் இப்போதைக்கு அடிப்படை வேலையில் பார்க்கறதுக்கு ஃபண்டு கிடையாது. அது ஏன்னா மாமன்றம் கூட்டுறதுக்கு முன்னாடி மண்டல கூட்டமே நடத்த முடியல. மண்டல கூட்டத்தில் மண்டல தலைவர் இல்லை. இப்போ ஒரு சின்ன ட்ரைனேஜ் கனெக்ஷன்ஸுக்கு ஸ்ட்ரீட் லைட் போச்சுன்னா, வாட்டர் கனெக்ஷனு, இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் வந்து மாமன்றத்தை தேட வேண்டியதில்லை, மண்டலத்தில் சேர்னா போதும். பட் மண்டலத்தில் இருக்க பணம் இருக்குது, பணத்தை சேங்ஷன் பண்ணக்கூடிய சேர்மன் இல்லை. ஏசினால பவர் கிடையாது. ஏஎஸ்சி வந்து ஏஎஸ் தான் கொடுக்க முடியும். அப்ரூவ் வந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மாமன்றத்தில் அப்ரூவ் பண்ணி தான் வாங்கணும். அது நடக்கலை, மாமன்றமே நடக்கலையே, அப்புறம் எப்படி அப்ரூவ் பண்ணுறது, தீர்மானம் போடுறது? இப்போ அதிகாரிகளை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு மண்டல தலைவர்கள் இல்லை, மண்டல லெவலில் மேயர் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்லேருந்து டெப் மேயர் போட்டிருக்காங்க, டெப்டி மேயர் இன்சார்ஜுன்னு. ஸோ அவங்கள வச்சு பண்ணியிருக்கலாமே மண்டலத்தை. பட் அவங்களுக்கு வந்து திமுக அசுர பலத்தில் இருக்கும்போது எப்படி நாலு கவுன்சிலர் கொண்டவரை வச்சு நடத்துறதுன்னு சொல்லி அந்த இதுவும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. அப்போ ஏதாவது ஒன்று செய்யணும். அது ஏன் பண்ணாமல் இருக்காங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். பட் இதை பார்த்துக்கிட்டே இருக்காது அதிமுக, இதை பார்த்துக்கிட்டே இருக்காது. கண்டிப்பாக இந்த இந்த தடவையும் கூட்டம் நடக்கலை அப்படின்னா மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
புதிய மேயராக தனது ஆதரவாளர் யாருக்காவது பதவியை பெற்றுத்தர வேண்டும் என அமைச்சர்கள் தியாகராஜன், மூர்த்தி ஆகியோர் காய் நகர்த்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவர்களின் ஈகோ பிரச்சனையால் துணை மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டம் நடக்காமல் இழுத்தடிக்கப்பட்டு வருவதாக திமுக மூத்த நிர்வாகிகள் புலம்புகின்றனர்.
பதினைஞ்சாம் தேதி மதுரை மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய மேயர் ராஜினாமா செஞ்சாங்க. பதினேழாம் தேதி மாமன்ற அவசர கூட்டம் நடத்தப்பட்டு துணை மேயர் தலைவர் அந்த கூட்டம் நடத்தி அந்த ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பின்னதாக மாமன்ற கூட்டம் நடைபெறவில்லை. அந்த மாமன்ற கூட்டம் நடைபெறாத காரணத்தினால் மதுரை மாநகருடைய பிரச்சனைகள், குறிப்பாக பாதாள சாக்கடை பிரச்சனை பல வார்டுகளில் பெரிய அளவுக்கு இருக்கிறது. அந்த பாதாள சாக்கடை பிரச்சனையை தீர்ப்பதற்காக நாங்கள் சென்ற மாமன்ற கூட்டத்திலே பேசுவதாக இருந்தோம். அது போக வந்து குப்பை பிரச்சனை, மதுரை மாநகரத்துடைய வீட்டு வரி, சொத்து வரி உயர்வு பிரச்சனை, குப்பை வரி பிரச்சனை, செப்டம்பர் மாதம் மாமன்ற நடைபெற்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பெற்ற ஐந்து மண்டலத்துக்கான பேச்சுவர்க் பல கோடி ரூபாயில் ஒதுக்கப்பட்ட சாலை, புதிய சாலைகள் அமைப்பது சம்பந்தமான அதை சம்பந்தமாக நாங்கள் பேசுவதாக எண்ணியிருந்தோம். இதையெல்லாம் மாமன்ற கூட்டம் நடைபெறாத காத்த காரணத்தினால் எங்களால் பேச முடியவில்லை. குறிப்பாக மண்டல தலைவர் மேயர் இல்லாத காரணத்தினால் மாநகராட்சியுடைய அதிகாரிகளிடத்திலே ஒரு மெத்தன போக்கு நிலவி கொண்டிருக்கிறது. வார்டில் உள்ள பிரச்சனைகள் நாங்கள் சொன்னால் அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய நிலைகள் இன்றைக்கு அதிகாரிகள் இல்லை. குறிப்பாக எனது வார்டிலே பாதாள சாக்கடை பிரச்சனை பெரிய அளவுக்கு இருக்கிறது. அதற்கான பாதாள சாக்கடைக்கான கழிவுநீர் வாகனம், செக்ஸ lorry, jet lorry, diesel auto போன்ற வாகனங்கள் காலத்தில் வருவதில்லை. வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு வார்டுக்கு அந்த வாகனங்கள் வந்தால்தான் பாதாள சாக்கடை பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. அதுபோல் இன்றைக்கு கூடிய துணை மேயர் அவர்கள் மேயர் ராஜினாமா செய்தவுடன் துணை மேயர் அவர்கள் பொறுப்பு மேயராக மதுரை மாநகராட்சியுடைய சட்ட விதிப்படி வந்து விடுவார். அவர் இன்றைக்கு மதுரை மாநகர் முழுவதும் பல வார்டுகளிலே ஆய்வு மேற்கொண்டு வருகிறார், பல பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் மதுரை மாநகராட்சியுடைய நிர்வாகம் அவர் பொறுப்பு மேயருக்கான அதிகாரிய அதிகாரத்தையும் மாநகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு வழங்கப்படவில்லை. முழு அதிகாரத்தை அவள் அவருக்கு வழங்கினால் மதுரை மாநகரத்திலே பல்வேறு வேலைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு கூட இருக்கக்கூடிய பூதாகாரமான பிரச்சனை முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் பல்வேறு வார்டுகளில் அந்த குடிநீர் லீக் வேலை முடிவுற்றிருக்கிறது. பல இடங்களிலே அந்த ப்ளூ கலருடைய பைப் பொருத்தப்பட்டு பல வீடுகளிலே அது லீக் ஆகி தண்ணீர் வெளியேறி வருகிறது. குறிப்பாக இருபத்தி மூணாவது வார்டிலே பாதாள சாக்கடை பிரச்சனையை விட குடிநீர் லீக் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அத்த அந்த அதிகாரிகளிடத்திலே அந்த சூப்பர்வைசர் சொன்னால் உடனடியாக வேலை பார்ப்பதிலே அது காலதாமதமாகிறது. அதையும் மக்களிடத்திலே நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது. குப்பை பிரச்சனை, பாதாள சாக்கடை பிரச்சனை, முல்லைப்பெரியாருடைய குடிநீர் லீக் பிரச்சனையெல்லாம் நாங்கள் இன்றைக்கு அன்றாடம் தினசரி நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் இந்த மாதம் நவம்பர் மாதம் மாமன்ற கூட்டம் நடைபெறுவதற்கான எந்த அறிவிப்பும் எங்களிடத்திலே வரவில்லை. இந்த மாதம் மாமன்ற கூட்டம் துணை மேயர் தலைமை நடைபெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். குறிப்பாக மண்டல கூட்டம், மாமன்ற கூட்டம் நடந்தால்தான் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் பேச முடியும், தீர்க்க முடியும்ன்றது என்னுடைய கருத்து.
மாநகராட்சியில் மாதம் ஒரு முறை மாமன்ற கூட்டம் நடக்கும். அப்போது மாநகராட்சியில் செய்ய வேண்டிய வேலைகள், வார்டு மெம்பர் முன் வைக்கும் குறைகளை கேட்டு அதற்கான தீர்வு காணப்படும். வார்டுகளின் சிறு தேவையான தெருவிளக்குகள் அமைப்பது, சாலை சீரமைப்பு, குடிநீர், சாக்கடை பிரச்சினைக்கான ஒப்புதல் பெற்று நிதி பெற முடியாமல் கவுன்சிலர்கள் பரிதவிக்கின்றனர். மக்கள் நலன் கருதி புதிய மேயரை விரைவில் நியமித்து நகரின் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை சீர்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.